ஏப்பா இங்க பாரு, இது முழுக்க அப்படியே பந்தல் போட்டுறணும் சரியா?
ஏமா அங்க மட்டும் போட்டா பத்தாதா? எதுக்கு இவ்வளவு தூரத்துக்கு?
ஏண்டா ரெண்டு பையனுங்களுக்கு கல்யாணம் வைக்கிறோண்டா, ரெண்டு பக்கத்துல இருந்து சொந்த பந்தாலாம் வருவாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு இவங்களுக்குன்னு வீட்டுக்குள்ள உட்கார முடியாது. ஒரு சிலர் வெளியே உட்காரத்துக்கு தான் ஆசைப்படுவாங்க. அதனால தான்டா சொல்கிறேன், அந்த நேரத்தில் காற்று மழை இல்லைன்னு ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் சொல்கிறேன், நல்லா பந்தலை பெருசாக போட்டு விட்ரு.
பேசாததுக்கு நான் உன் வீட்டுல பிறந்திருக்கலாம் அத்தா. ஒத்த பையன் இல்லாம ரெட்ட பையனுங்களுக்கு எப்படி சீரும் சிறப்புமா பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா என் வீட்டுக்கு நான் ஒத்த பையன். ஆனா எனக்கு செய்யறதுக்கு என் ஆத்தாவுக்கு மனசே வரல.
ஏண்டா காலம் போன கடைசியில் இதெல்லாம் உனக்கு தேவையா? போடா போய் வேலையை பாரு.
அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தாலாவது உன் வீட்டுல பிறக்கிறதுக்கு குடுப்பனை இருக்கான்னு பாப்போம்.
சரிடா சரிடா, போப்படா போடா போடா.
என்னையா கல்யாண வேலையெல்லாம் தட்ட புட்ட தட்ட புட்ட நடக்குது போலயே.
அடா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
என்னம்மா என்ன விஷயம்?
அதாங்க எங்கிட்டெல்லாம் சுற்றி அப்படியே பந்தல் போட சொன்னேன்.
வீடே தெரியாத அளவுக்கு பந்தல போடணும் மாமா.
அவன் கிடக்கனா லூசு பையன், சொந்த பந்தம் வந்தால் வெளியே உட்காரணும்ல, அதுக்காக தான் பந்தல் போட சொன்னேன். அதுக்கு அவன் அந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, போட்டு விடு போட்டு விடு.
ஏண்டா அப்புறம் அந்த பக்கத்துலலாம் கள்ளி செடி மாதிரி இந்த முள்ளெல்லாம் வளர்ந்து கிடக்கடா, அதெல்லாம் நல்லா நறுக்கி வெட்டி விட்டுருங்க சரியா?
ஆ அதான் நான் பாத்துக்கிறேன்.
சரியா போய் பாரு. இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? வாங்க காப்பி வச்சு தரேன்.
இதா வரும்போது பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் இறந்தான்ல,
என்ன வரும்போது? யாருங்க?
அதான் நான் விஷம் கொடுத்துட்டாங்க எனக்கு, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி ஒரு பையன் வந்து கேட்டான்ல, அந்த பையன் சாவுக்கு கூட காரணம் அந்த புள்ளதான்னு சொன்னால.
ஆமாம்.
இன்னைக்கு வர வழியில அந்த புள்ளைய பார்த்தேம்மா.
என்னங்க சொல்றீங்க? வேற யாரையாவது பார்த்துருக்க போறீங்க?
அட எனக்கு தெரியாதா? ஒரு சில முகத்தை பார்த்தா அது வாழ்நாள் முழுக்க நமக்கு மறக்கவே மறக்காது. அதுவும் இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன மறக்கவா செய்யும்?
எங்க பார்த்தீங்கன்னா கையங்களமா பிடிச்சி அப்பயே சாத்தி சாத்தி போலீஸ் ஸ்டேஷனில் சேர்த்துருக்கலாம்ல.
ஐயோ, நான் அந்த புள்ள யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்துச்சு. இந்த போய்கிட்டு அப்புறமேட்டுக்கு தான் தோணுச்சு அது அந்த புள்ள மாதிரி இருந்துச்சுன்னு. வண்டியை திருப்பிக்கிட்டு வாரேன், அங்க ஆளையே காணோம்.
ம் ம் வயசாகி போச்சு, கண்ணு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஏங்க நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு யாருன்னு சொல்கிறீங்க?
இங்க பாரு, எனக்கு தெரியும் அது அதுதான்.
ம் சரி, இப்போ நமக்கு கல்யாண வேலை தலைக்கு மேலே கிடக்குது. என்னைக்கா இருந்தாலும் என்னைக்காவது பார்த்தா நம்ம போலீஸில் பிடிச்சி கொடுக்க வேண்டியதான். போய் நம்ம இப்போ வேலை வெட்டியை பார்ப்போம், மணி ஆகி போச்சு.
ஆ ஆ சரி. இப்பயும் அந்த பையன் செத்தது என் கண்ணு முன்னையே நிக்குது.
ஏ விஜி, என்னைய விட்டுட்டு போகணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? ஒவ்வொரு தடவையும் நீ இல்லைன்னா நானும் உன் கூடயே வந்துடுவேன் அப்படின்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன். அது இன்னைக்கு இப்படி பழிக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலடி. நீ இல்லாத இந்த உலகம் எனக்குமே வேண்டாம், செத்து போயிடலாம் போல இருக்கு. ஆனா சாகிறதுக்கு முன்ன என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டியேடி.
எனக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா மூணு பிள்ளைங்களும் அனாதை ஆயிடுவாங்க. நம்ம இல்லைன்னா பார்த்துக்க நாதி இல்லாம போயிடும். நீங்க தான் கூட இருந்து பார்த்துக்கணும்னு சத்தியம் வாங்கிட்டு செத்துட்டியடி. உன் பேச்ச மீறவும் முடியல, நீ இல்லாத இந்த உலகத்துல வாழவும் முடியல. யார் கண்ணு பட்டுச்சோ என்னவோ, நம்மளோட வாழ்க்கையில இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைச்சு கூட பார்க்கலடி. ஐயோ விஜய் வந்துருடி. நீ வேற எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிருந்தீனா கூட என் உயிர் இருக்க வரைக்கும் உன்னை தேடி கண்டுபிடிச்சிருவேன். ஆனா நீ இந்த உலகத்தை விட்டே போவன்னு கொஞ்சம் கூட நான் நினைச்சு பார்க்கலடி. அப்ப என் ஆப்ரேஷன் பண்ண போகும்போதே சொன்னேன், இதெல்லாம் வேண்டாம் இதெல்லாம் வேண்டான்னு. ஒரு வார்த்தை என் பேச்ச கேட்டியா? மாமன் குடும்பத்துல நம்ம பிள்ளைங்க பெத்துக்கிறதுனால சண்டை வருது, அதனால நமக்கு மூணு பிள்ளைங்க போதும்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்றேன்னு போய் இப்படி அல்பாயசுல போய் சேர்ந்துட்டியேடி. நீ இல்லாத இந்த உலகத்துல நடப்படமா மட்டும் தாண்டி வாழ்ந்துட்டு இருப்பேன். எத்தனை நாள் ரெண்டு பேரும் அங்கிட்டு கொஞ்சமும் இங்கிட்டு கொஞ்சமா இருந்தீங்க பாத்தியா? ம் பாத்தியா? ஹம் உங்க வாழ்க்கையை எப்படி ஒரு நிமிஷத்துல முடிச்சு கட்டினேன்னு. வத வதன்னு பிள்ளைங்களை பெற்று பன்னி குட்டி மாதிரி போடுவாங்களாம். இவங்க மொத்த பிள்ளைங்களுக்கு என் புருஷங்காரன் சொத்து எழுதி வைப்பானா? நான் என்ன இழிச்சவாயா? ஆ இழிச்சவாயான்னு கேட்குறேன். ம் அவளை முடிச்சிட்டேன், அடுத்து நீ தான். உன்னையும் முடிச்சிட்டேன்னா அந்த மூணுங்களையும் வேலைக்காரன் வேலைக்காரியா என் காலு கடியில் போட்டுக்குவேன். என் புருஷன் அவளை ஒரு ஜுஜுப்பி எனக்கு. அவனை ஒரு மரட்ட மரட்டனா என் பேச்ச கேட்ட அப்படியே இருப்பான். தம்பி, அண்ணி, நீ எங்க இந்த பக்கம்? என்னங்க தம்பி, தங்கச்சி போனதுல இருந்து நீங்க வீட்டு பக்கமே வரல. நானும் அங்க இங்கன்னு தேடி தேடி பார்த்தேன், உங்க அண்ணனும் தேடி தேடி பார்த்தோம். நீங்க இங்கதான் இருக்கீங்கன்னு அந்த மீன் பிடிக்கிற மீன்காரி வந்து சொன்னா, அதான் உங்களை பார்த்துட்டு கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போவோன்னு வந்தேன். இல்ல அண்ணி, என்னால முடியல அண்ணி. விஜய் இல்லாத வாழ்க்கை என்னால வாழவே முடியல. ஐயோ தம்பி, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க ஐயா. இல்லைங்க அண்ணி, விஜய் தான் என் வாழ்க்கையில எல்லாமாவும் இருந்தா. உங்களுக்கே தெரியும்ல, ஒரு நிமிஷம் கூட ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு ஒரே கடவுள் எங்களை பிரிச்சுட்டானே அண்ணி. என்ன தம்பி பண்றது? கடவுள் யார் யாருக்கு என்னென்னு எழுதி வச்சு தானே அனுப்புறான். வர்ற உயிரை வராதுன்னு சொல்ல முடியாது, போற உயிரை தடுத்து நிறுத்தவும் முடியாது. அந்த கடவுளுக்கு ஏன் தான் என் காதல் மேல இவ்வளவு வஞ்சனைன்னு தெரியல. என் தம்பி சாப்பிட்டீங்களா இல்லையா? இல்ல அண்ணி, விஜய் இல்லாத வாழ்க்கையினாலேயே நினைச்சு பார்க்க முடியல. இதுல சாப்பாடை பத்தி எப்படி நினைக்க முடியும்? தம்பி அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாதியா, நீங்க அப்படி சொல்லவே கூடாது. மூணு பிள்ளைங்களுக்காகவாது நீங்க நல்லபடியா இருக்கணும்.
உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. இல்லை நீ எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போங்க அண்ணி. வீட்டுக்கு வராம இப்படி ஆத்துங்கரையில உக்காந்துக்கிட்டு இருந்தா எல்லாமே மாறிடுமா? சாப்பிடாம இருந்தாதான் எல்லாம் மாறிட போகுதா? ஒன்றும் மாறாது, விடுங்க. இனி எல்லாம் நல்லதே நினச்சிக்கிட்டு வாழ்க்கைய ஆரம்பிங்க. தங்கச்சி போனதுல இருந்து என்னாலையும் பெருசா எதுவும் சமைக்க முடியல. ஒரே வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களாச்சே. இந்தாங்க தம்பி, பழைய சாப்பாடு கொஞ்சம் தயிர் போட்டு இதை தான் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம். அதை தான் உங்களுக்கும் கொண்டு வந்தேன், சாப்பிடுங்க. இல்லை நீ வேண்டாம் அண்ணி. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது, சாப்பிடுங்க. நானும் சாப்பிட முடியாதுங்க அண்ணி. அப்படிலாம் சொல்லக்கூடாது, சாப்பிடுங்க எடுத்து. இப்போ நீங்கள் சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நானும் பாருங்க போய் சேர்ந்துருவேன். சாப்பிட்றா சாப்பிடு. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன ஆட்டம் கட்டினீங்க. ஒருத்தியை முடிச்சிட்டேன், அடுத்து நீ தான். இதை சாப்பிட்டீன்னா நீயும் போய் சேர்ந்துருவ. தம்பி என்னப்பா என்ன ஆச்சு? என்னன்னு தெரியல அண்ணி, தலையெல்லாம் சுத்தரமா இருக்கு. என்னங்க தம்பி சொல்றீங்க? தொண்டையெல்லாம் எரியுது அண்ணி, ஒரு மாதிரியே இருக்கு. இருக்காதா பின்ன? என்ன நீ சொல்றீங்க? நான் வச்சது அப்படி. அண்ணி என்னடா அண்ணி நொண்ணி, உங்களால என் வாழ்க்கையே போச்சுடா. உங்களால என் வாழ்க்கையே போச்சு. நீ அவளும் கட்டிக்கிறது இல்லாம உன் அண்ணி சொட்டையனை நீங்க கட்டினதுனால என் குடும்பத்துல எனக்கு கட்டி வச்சு என் வாழ்க்கையே அழிச்சிட்டாங்க. நீங்க மட்டும் ஜகஜோதியா சந்தோஷமா இருப்பீங்களா? போதாத குறைக்கு வத வத வதன்னு பிள்ளைங்களை பெத்து போடுவீங்க. அதுங்களுக்கும் உங்க அண்ணங்கிற சொத்து எழுதி வைப்பானா? அண்ணி என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? அதனாலதான்டா அவளையும் முடிச்சேன் உன்னையும் முடிச்சேன். ஏய் விஜய், நீதான் ஏதோ பண்ணிய உன்ன. ஹேய் என்னடா என்ன, உன்னால ஒரு துரும்ப கூட பசைக்க முடியாது. இரு இரு, என் உயிர் இருக்கிறதுக்குள்ள உன்னை ஒரு வழி பண்ற. இரு, உன்னால எதுவுமே பண்ண முடியாது. பாட இரு, இப்பயே ஊருக்குள்ள போய் உன்னை பத்தி சொல்லி உன்னைய உந்தல நாக்குறேன். ஹே முடிஞ்சா பாருடா. என்னடா இது, இவன் பாட்டுக்கு ஓடுறான். ஐயோ ஊருக்குள்ள போய் சொல்லிட்டானா? ஐயோ என் புருஷங்கருக்கு என்னையும் முடிச்சு கட்டிடுவானே. ஐயோ விடக்கூடாது விடக்கூடாது, இவனை இப்படியே விடக்கூடாது. ஓடுறி தங்கம் ஓடு. ஏய் நில்லுடா, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். எனக்கு ஒரு டிமிக்கி கொடுத்துட்டு ஓடலான்னு பாக்குற உன்னைய உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடி. டீயா உன்னா இருடா, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடி. என்னங்க இந்த தடவை விளைச்சல் அமோகமா இருக்குங்க. எல்லாம் நம்ம குட்டி பையன் பிறந்த நேரம் தான் பாருங்க.
ஏய் அப்படிலாம் சொல்லாத. ஒரு பையனை நம்ம ஏத்தியும் ஒரு பையனை தாத்தியும் பேசக்கூடாது.
ஐயோ நான் அதுக்கு சொல்லலைங்க.
என்னைக்குமே பெத்தவங்க நம்ம ஒரு பிள்ளைக்குனாலதான் இவ்வளோ நடந்துச்சு, இன்னொரு பிள்ளையால தான் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லாத. இத்தனை வருஷம் நம்ம பட்ட கஷ்டத்துக்கான பலனை இப்ப அனுபவிக்கணும் அப்படி சொல்லணும்.
சரி சரி.
பசி வந்துருச்சடி, அவ்வளவுதான், வீட்டுக்கு போயிடுவோம். சுச்சு வருதா? பேசுறதுக்கே வார்த்தை வரல, ஆனாலும் பேச அலையறத பாருங்க.
ஐயோ, இவனை எப்படியாவது இது பண்ணிடலான்னு பார்த்தா இங்கிட்டு பூந்துட்டானே. ஐயோ, அவங்க யார் என்னன்னு தெரியல. அவங்க கிட்ட சொன்னானா என் சோலி முடிஞ்சிருமே. எங்க காப்பாத்துங்க.
ஐயோ, நீங்க யாரு? யாரு நீங்க இங்க?
என் பேரு முருகையா, நான் பக்கத்து ஊருங்க. என் பொண்டாட்டிய அவங்க அக்கா கறி கொன்னுட்டாங்க. இப்போ என் பிள்ளைங்களுக்காக வாழணுன்ற வாழ்க்கையை அவங்க அக்கா கறி எனக்கு விஷம் கொடுத்துட்டாங்க. எப்படியாவது இதை காப்பாத்துங்க. ஐயோ, எல்லாத்தையும் சொல்லிட்டேன் போல இருக்கே. என்ன அங்கிருந்து துரத்திட்டு வராங்க. எங்க அங்க பாருங்க, ஒருத்தி நிக்கிறா. ஐயோ, நம்மள தான் பாத்துட்டாங்க. ஓடிரடி தங்கம், இல்லைன்னா நம்மள போட்டு கொடுத்துருவாங்க. எங்க நம்மள பார்த்தனே ஓடிட்டாங்க.
ஐயோ, இப்ப என்னடி பண்றது?
பிள்ளைங்களை காப்பாத்தணும், என் மூணு பிள்ளைங்களையும் காப்பாத்தணும். ஒரு கை குழந்தை வேற இருக்கு, காப்பாத்து.
ஐயோ, என்னடி இது? இந்த ஆளன் இறந்துட்டான் போல இருக்குடி.
எங்க என்னங்க பண்றது? அதுவும் நம்ம தோட்டத்துல வந்து இப்படின்னா ஐயோ, எங்க பயமா இருக்குங்க. நம்ம தலையோட பிரச்சனை வந்துரு போது. வாங்க முதல்ல நம்ம இங்க இருந்து போவோம்.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? இப்படி வந்து விழுந்து கிடக்குறேன், போகணுன்ற?
ஐயோ இல்லைங்க, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போலீஸ் கேஸ்ன்னு எல்லாம் நம்ம தலையோட வந்து விடிஞ்சிரும். நம்மளே ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம போய் போலீஸ்ல கழித்திங்க முடியுமா? இல்ல கம்பி என்னதான் முடியுமா? இதுங்க அப்புறம் என்னத்துக்கு ஆகுறது? வாங்க வாங்க, முதல்ல நம்ம இங்க இருந்து போயிருவோம். இல்ல நான் இல்ல நான் இல்ல. என்னடா இது, திடீர்னு பழசெல்லாம் கனவா வருது? என்னவா இருக்கும்? என்னடா இது, இப்ப நடந்த மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாம போலீஸ் என்ன தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு வர போறாங்க. ஐயோ, இது நடந்துருமா? போலீஸுக்கு நம்ம விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருமா? அப்ப பண்ணுன தப்பு இப்ப மாட்டிக்குவோமா?
பதினெட்டு வெளிய பாரு, எல்லாம் வாச வலிச்சு கோலம் போட்டு அம்புட்டு நல்லா இருக்குது. நம்ம வீடு மட்டும் வெறிச்சோடி கிடக்குது. இதா ரசமா ரசமா
ம்
என்ன ஊவா என்ன இப்படி காலங்கத்துல படுத்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அங்க பாரு, ஊரே எப்படி ஜகஜோதியா இருக்கு. ஆடி பதினெட்டு வந்து வாச வலிச்சு கோலம் போட்டு எல்லாம் கோயில் குளம்னு போய்கிட்டு இருக்காங்க. நீ வாசல வலிக்கல, வீடும் கூட்டல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இதை துவைக்க வேண்டிய துணி இப்படி பாட்டுக்கு படுத்துக்கிட்டு கிடக்குற.
ஆமா ஆமா, கும்பிட்டு மட்டும் என்னத்த ஆக போகுது?
ஏன் என்ன
ஆமா, ஒன்னே ஒண்ணுன்னு வச்சிருந்ததையும் துரத்தி விட்டுட்டீங்க. இனி வீட்டுல விளக்கு போட்டா என்ன, போடாட்டினா என்ன?
யாரு அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். வீட்டுக்குள்ள நம்ம கைப்புள்ளையா இருக்கிறதுனாலதான் அவனுக்கு உலக நடப்பு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சா- சம்பாதிக்கிறான், ஆனா சம்பளத்தை புள்ளைகிட்டையும் கொடுக்கறது இல்ல, நம்மகிட்டையும் கொடுக்கறது இல்ல. என்ன பண்றான்னு ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் வெளியே போய் வாடகை வீடு பார்த்து வாடகை கட்டி அவனுக்குன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது தான் பெத்தவ கஷ்டம் என்னன்னு புரியும்.
ஆமா ஆமா, புரியும் புரியும். போய் தான் பொண்டாட்டியோட சேர்ந்துக்கிட்டு பொண்டாட்டி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டா பாக்குற நாலு பேர் என்ன பேசுவாங்க?
அவன் அங்க இருந்து வீடு பார்த்து போயிடுவான். உடனே வீடு கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாம ஆடி மாசத்துல யாரு உனக்கு வீடு கொடுக்குறா? அதனால போவான் அவன்.
ஆமா, உங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு நீங்க இதே தான் சொல்லுவீங்க.
இந்த எந்திரிச்சு போய் வாசலை வலிச்சு விட்டு கோலத்தை போட்டு விடு. ஆ, வாசல் என்ன லட்சணத்துல கிடக்குதுன்னு பாரு. சும்மா படுத்துக்கிட்டு இருக்காம எந்திரி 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 முதல்ல.
ஏன் போங்க.
என்னமோ பண்ணி தொலை. நம்ம சொல்ற கடமைக்கு சொல்லியாச்சு. இனி நீயாச்சு என்னமோ பண்ணு. பெரிய பையன், பத்து ரூபாய்க்கு புரோசனம் கிடையாது. ஒரு ரூபா சோறு போட்டிருந்தா உடனே கையில பிடிக்க முடியாது. பெத்தவங்களுக்கு ஒண்ணும் செய்யாததுக்கு முன்னாடியே இந்த தாங்கு. இன்னும் செஞ்சு கொஞ்சம் எதனா பண்ணியிருந்தா ஐயோ எம்மா, இவ கால் இந்த தரையில நிக்காது.
அத்தை விரவு எடுத்துட்டு வரவா? வேண்டாம்மா வேண்டாம்மா, அதுவே போதும். இதுக்கு மேலே வச்சோம்னா சோறு நம்ம கிண்ட முடியாது. அதுவும் இல்லாமல் அடியில் அடி பிடிச்சிடும். ஆ சரிங்க அத்தை. சாமி பயலையும் சந்தோஷம் எல்லாத்தையும் வர சொல்லிட்டீங்க தானம்மா? வந்துட்டு இருக்காங்களாம்மா. சரி சரி, வரட்டும் வரட்டும், அதுக்குள்ளே ஆயிடும். என் மாதிரி உமா பசிக்குதா? இல்லத்த பசிக்கல. காலையிலேருந்து வெறும் வயிற்றுலையே இருக்கிற. கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துட்டு வரவா? தண்ணி குடிக்கிறியா? இல்லை நீ வேண்டாம். மாடி இந்த மாதிரி நேரத்தில் அண்ணா ஆகாரம் தான் சாப்பிடக்கூடாது. இந்தா பழம் கொண்டு வரவா? பழமும் பாலும் அதை வேணா குடிக்கிறியா? ம் இல்லத்த இருக்கட்டும். அம்மா கவலையே படாத, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். அண்ணி அழாதீங்க நீ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எம்மாடியே அடுத்த வருஷம் நேரம் நம்ம வீட்டுக்கு வாரிசு மட்டும் வரட்டும் பாரு. இந்த ஊருக்கே அவர் கெடா வெட்டி பொங்க வச்சு கோ சோறாக்கி போட்டு போடுறேன் பாரு. நினைப்பதையெல்லாம் நடந்திடும் வாழ்க்கை யாருக்கு அமைகிறது? பாத்தீங்களாக்கா, முதல்ல எல்லாம் குளிப்பாட்டும் போது என்ன அழுக அழுவா, இப்ப அழுகிறதே இல்ல. ஆமாம்மா, முதல்ல எல்லாம் தண்ணி போட்டாலும் வீச்சு வீச்சுன்னு கத்தும் புள்ள. இப்ப அழுகிறது இல்ல. அதுவும் நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா சூடா கொடுக்கணும். கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தாலும் குளிக்க மாட்டேங்கிறா. இந்த மாதிரி சூடா இருந்தா தான் நல்லா ஊத்திக்கிறா. ஏம்மா அந்த கை கிட்ட இந்த கால் இடுக்கல எல்லாம் நல்லா தேய்ச்சி விடுமா. ஆ சரிம்மா சரிம்மா.
அம்மா அம்மா நானும் பாப்பாவுக்கு தண்ணி ஊத்துறேம்மா. அம்மா குடுமா. இவன் ஒரு தண்டா நசனாரி. அதெல்லாம் நீ இப்ப ஊத்த கூடாது, அப்புறம் ஊத்திக்கலாம், போய் உட்காரு போ. என்னம்மா நீ மட்டும் ஊத்துற பாப்பாவுக்கு, நான் ஊத்த கூடாதா? கம்புன்னு போட, கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம.
ஏன் மல்லிகா, உன் மாமியார் போன் போட்டாங்களா என்ன?
இல்லைக்கா, ஒன்றும் கூப்பிடல.
கூப்பிடாம இருக்க மாட்டாங்களே. அதுவும் இல்லாம ஆடி பதினெட்டு வேற, பேத்தி பிறந்திருக்குது. மொத ஆடி பதினெட்டு வேற, வீட்டுல சாமி கும்பிடுவாங்க வைப்பாங்க, கூப்பிடலையோ?
இல்லைங்கக்கா.
அப்புறம் அம்மாவும் இங்கே கஷ்டப்பட்டு வேலைக்கு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
அதான்க்கா, அதான் அம்மாவுக்கு துணையாக இங்கே நாங்கள் வந்துட்டோம்.
துணையா வந்தா பத்தாதுமா, வீட்டு வேலையும் கொஞ்சம் பார்க்கணும்.
சாந்தி, என்ன பேசிக்கிட்டு இருக்க? கம்முன்னு இரு.
கொஞ்சம் நீ கம்முனு இருக்க. முதல்ல மாதிரி உங்க அம்மாவுக்கு வேலையெல்லாம் பார்க்க முடிய மாட்டேங்குதுமா. காட்டுலயும் வேலை செஞ்சுக்கிட்டு ராத்திரி வந்து ஃபேக்டரியிலையும் வேலை செஞ்சுக்கிட்டு பெரும் பாடு.
ஆ ஆமாங்க்கா.
நீங்க இங்க வந்து இருக்கிறது உங்க அம்மாவுக்கு உதவியாத்தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் உங்க அம்மாவும் பாவம் இல்ல, காலையிலயும் வேலை செஞ்சு ராத்திரியும் வேலை செஞ்சு மறுபடியும் வீட்லயும் வந்து காலையில சமைச்சு ராத்திரி சமைச்சு பாத்திரம் மண்டம் கழுவி துணிமணி துவைச்சி அதுவும் என்ன பண்ணும்? ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை வெட்டி பார்த்தீங்கன்னா கடை கடைன்னு முடியும். அதை விட்டு விட்டு ஒத்தாளா அதையே செஞ்சுக்கிட்டு இருந்து உடம்பு சரியில்லாம படுத்துக்கிச்சுன்னா என்ன பண்றவ?
இல்லைங்க்கா, இவளை வச்சுக்கிட்டு எந்த வேலையுமே பார்க்க முடியலக்கா. அங்கிட்டு ஓடவும் இங்கிட்டு ஓடவும் கத்திக்கிட்டே கிடக்குறா. இவளை சமாளிக்கவே பெரும் பாடாயிருது.
நீ எல்லாம் ஒத்த பிள்ளைக்கு இப்படி சொல்ற, நானும் தான் இவனை வச்சுக்கிட்டு எனக்கெல்லாம் யாரு ஆதரவுன்னு நினைக்கிற? என் வீட்லயும் ஆதரவு கிடையாது, தான் அந்த மனுஷ வீட்லயும் ஆதரவு கிடையாது. நானே வேலைக்கும் போய்கிட்டு, ஏன் நீ கூட இருந்து தானே பார்த்த? தா இவனை பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. நானே குளிப்பாட்டி நானே வச்சுக்கிட்டு ஏதோ இந்த அக்கா இருக்க போக இங்கே கொடுத்துவிட்டு போய் நான் குளிச்சுட்டு சாப்பிட்றது எல்லாம் பண்ணிட்டு வருவேன். இல்லைன்னா என்னையெல்லாம் பார்க்க ஒரு நாதி இல்லை. அப்படியெல்லாம் நாங்கள் புள்ள வளர்த்தோம். இப்போ என்ன, உனக்கு அம்மா இருக்காக, தான் உன் புருஷனும் வீட்டில் இருக்காரு, ஆள் ஆளுக்கு பார்த்துப்பாங்க, தூக்கி கொடுத்தீங்கன்னா நீயும் கொஞ்சம் நஞ்சம் அப்படி அப்படியே வேலை பார்க்க வேண்டியதானே.
ஆ ஆ சரிங்கக்கா.
ஏன்னா புள்ள பத்த உடம்பு வேலை வெட்டி பார்க்க கொஞ்சம் சலுப்பத்தான் இருக்கும். அதுக்குன்னு மொத்த வேலையுமே பார்க்க சொல்லல. ஏதோ உங்க அம்மா காய் நறுக்குனுச்சுன்னா நீ ஒரு குழம்ப வைக்கலாம், அது என்ன சோத்தை உலைய வச்சு விட்டீங்கன்னா உங்க அம்மா எடுத்து வடிச்சிடும். ஒரு பாத்திரம் மண்டத்தை கழுவலாம், உங்க அம்மா தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துனா அது ஒரு துணியை துவைச்சதுன்னா நீ ஒரு துணியை அலசலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம். அப்படி இல்லையா புள்ளைக்கும் உன் புருஷனுக்கு உண்டான வேலையவாது பார்க்கலாம்.
ஆ ஆ சரிங்கக்கா.
ஆ தப்பாலாம் எதுவும் சொல்லலம்மா. ஏன்னா பாவம் அது மனுஷி. அதுவும் இல்லாம இப்ப புதுசா ஒரு மேஸ்திரியை மாத்தி விட்டுருக்காங்க. அந்த ஆளு பேசுற பேச்சு அங்க வேலையே செய்யக்கூடாது அப்படின்ற அளவுக்கு ஆயிடுது. இங்க வேலை செய்யாம போயிட்டா இங்க இருந்து காலி பிடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுவும் இல்லாம இதை விட்டாலும் வேற எங்கிட்டும் போய் நமக்கு பொழைக்கவும் தெரியாது. பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு பிசாசு கிட்ட மாட்டின கதையா போச்சுன்னா என்ன பண்றது? அதான் ஓனர் வர வரைக்கும் எல்லா கஷ்டத்தையும் அனுசரிச்சு போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் அப்படி அப்படியே பார்த்து பண்ணு.
ம் சரிங்கக்கா. ஏ கம்முன்னு இருக்க மாட்டியா நீ? ஏன் சாந்தி இப்படி இருக்க?
ஏக்கா நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்க. நான் உன்னை கூட இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ம் ம் இவங்க கொடுக்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வீட்டுக்கு வந்தா இங்கேயும் இவங்கெல்லாம் அது வேணும் இது வேணும்னுவாங்க. அதையும் நீ வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு சம்பாதிக்கிறதையும் அழிச்சுக்கிட்டு இருப்ப. கம்முனு இரு. அதெல்லாம் அப்படி சொன்னா தான் அவங்களும் ஏதாவது செய்வாங்க. எதையும் சொல்லக்கூடாது எதையும் சொல்லக்கூடாதுன்னா மொத்த வேலையும் உன் தலையில தான் கட்டுவாங்க.
என்ன புள்ள எதுவும் தப்பா எடுத்துக்குவாளா என்னவோ.
ஏக்கா அவளும் சின்ன பிள்ளை கிடையாது. ஒரு சின்ன பிள்ளைக்கு தாய் ஆயிட்டா. அவ பிள்ளை அவளுக்கு பண்ணுனா இன்னைக்கு அது அப்பதான் புரியும். கம்முனு இரு.
லே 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 லே. ஐயோ சூப்பரா இருக்கு. நம்மளும் இன்னைக்கு தான் இந்த மாதிரி சினிமா தேட்டரில் போய் இந்த படத்தெல்லாம் பார்ப்போமோ. இனி இந்த படம் டிவியில் வர வரைக்கும், பொங்கல் வரைக்கும், தீபாவளி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். ஐயோ அம்மா.
என்னடி படிக்கிறியா?
ஆமாம்மா.
யாரு கத்திச்சா வீடு வரைக்கும் போயிட்டு வாரேன், சரியா? உட்காந்து படி, சும்மா ஆடிக்கிட்டு இருக்காம.
ம் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
நல்லா படிச்சு நல்ல வேலை வெட்டிக்கு போகணும்னு நினைச்சு படி, ஏனோ தானோன்னு இருக்காம.
இல்லை எனக்கு தெரியும், நீ கம்முனு போமா.
ம் ம் போமா கீமான்னு.
அம்மா போயிடுச்சு. அடுத்து நம்ம வேலையை பார்க்க வேண்டிதான். என்னடா இது எல்லாரும் ரீல்ஸ் போடுறாங்க, நம்மளும் இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் போட்டா எப்படி இருக்கும்? மோனிகா ஏ ஏ மோனிகா ஏ ஏ மோனிகா.
காசு எப்படியாவது ஆட்டைய போடலான்னு பார்த்தா வீட்டை விட்டுட்டு வெளியே எங்கிட்டும் போக மாட்டேங்கிறாளுக, வீட்டுக்குள்ளேயே இருக்காளுக.
அண்ணி புள்ள உள்ள படிச்சுக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
<laughs> சரி மீனா, எங்க போற?
நான் கத்தீஜா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, போய் பார்த்து பொறுமையா வா போ.
ஆ சரிங்க அண்ணி.
மவராசி எப்படியோ வெளியே போயிட்டா, இனி நம்ம வேலையை காட்டிட வேண்டிதான்.
ஆ இங்க வச்சா தான் கேமரா நல்லா தெரியும்.
மோனிகா அடியே மோனிகா, கிச்சு கிச்சுமா சிக்கி கிச்சுமா.
பக்கு தும்பக்கு தும்பா பக்கு தும்பக்கு தும்பா
மோனிகா.
செல்வி,
ஐயோ நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்னு பார்த்தா தான் யாராவது ஒருத்தர் வராங்க. இவங்கெல்லாம் எங்க இருந்து தான் வராங்கன்னே தெரிய மாட்டேங்குதே. ஐயோ நோட்டு நோட்டு.
என்னம்மா செல்வி படிக்கிறியா?
ஆ, ஆமாங்க அத்தை.
எம்மாடி, அத்தைக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு, ஒரு வரக்காப்பி போட்டு தெரியா?
ம் ஐயோ அத்தை எனக்கு படிக்கணுங்க அத்தை.
போட்டு கொடுமா. ஆமா ஆமா, படிக்கிற புள்ள ரூம்ல இருந்து தான் மோனிக்கா கீனிக்கான்னு பாட்டு சத்தம் கேக்குதோ?
ஐயோ அத்தை கேட்டுச்சா?
கேட்டுச்சாவா? தங்கு தங்குன்னு நீ குதிக்கிறது அங்க வரைக்கும் கேட்டுத்தான் நான் வந்தேன். போ போய் வச்சு கொடு.
அத்தை அத்தை அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் மட்டும் சொல்லிடாதீங்க அத்தை, என்னை உரிச்சு போடுவாங்க அத்தை.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், போ. அப்பாடா போயிட்டா. ஆள் இல்லாத நேரத்தில் பீரோவை திறந்து காசு எடுத்துட வேண்டித்தான். ஒரு லட்சம் ரூபா கண்ணில் காட்டாம கூட எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்களா?
ஹம் எப்பாடி, வீட்டில் ஆளுங்க யாரும் இல்லை. சீக்கிரம் எடுத்துகிட்டு போய் மறைச்சி வச்சிடணும். நாளைக்கு ஊரை பக்கம் பார்த்து கிளம்பிடணும். அப்போ தான் நம்ம மேலே எந்த சந்தேகமும் வராது. இல்லைன்னா அவ்வளோதான். தம்பி எப்படியும் ஆடி முடிஞ்சு தானே வண்டி எடுக்கிறேன்னா, அந்த நேரத்தில் பீரோ திறந்து பார்த்தா காசு இல்லைன்னா பொண்டாட்டியும் புள்ளையும் தான் தூக்கி போட்டு மிதிப்பான். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம தப்பிச்சிடலாம்.